கருணை என்னும் பேரன்பினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் முன்னூற்றி தொண்ணூத்தி இரண்டாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் முன்னூற்றி தொண்ணூத்தி மூன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். ஏதேனும் நடந்து ராமனுக்கு நன்மை ஏற்பட்டு விடாதோ என தயரதன் ஏங்குதல். பாடல் எண் முன்னூற்றி தொண்ணூத்தி மூன்று. இன்னும் அவள் தீவான் போல் எதிருள்ளாள் என்பதனால் ஒன்றுறுதி நிகழ்ந்ததெல்லாம் உண்மை ஒன்றே என்பதுதான். என்றாலும் ஏதேனும் என் மகனின் நன்மைக்காய் நன்றிங்கே நடவாதோ நல்லிறையால் என்றானே. இதுவே இந்த முன்னூற்றி தொண்ணூத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இன்னும் அவள் தீவான் போல் எதிர் உள்ளாள் என்பதனால் என்ற முதல் வரிக்கான விளக்கம். உணர்விழந்து போய் தரையிலே விழுந்த தயரதன் தான் மீண்டும் உணர்வு பெற்று எழுகையிலே தன் முன்னால் இன்னும் தனது மனைவியான கைகேயியே நின்று கொண்டிருக்கிறாள் என்று கண்டுகொண்ட காரணத்தினால் தான் முன்பு கண்டவை யாவுமே உண்மைதான் என்று தெளிவாக அறிந்து கொண்ட பின்னர் தொடர்ந்து அவளே தீப்பற்றி எரியும் வானம் போல் சினந்த முகத்துடன் தனக்கு முன்னே எதிர்ப்புறத்தில் நின்ற வண்ணமாய் காட்சியளித்ததை தனது கண்ணால் தெளிவாக கண்டு கொண்டதால் ஒன்றுறுதி நிகழ்ந்ததெல்லாம் உண்மை ஒன்றே என்பதுதான். இவ்வளவு நேரமும் தான் கண்ணால் கண்டவை மட்டுமன்றி உள்ளத்தால் எண்ணியும் வந்தவை யாவுமே உண்மையான நிகழ்வுதான் என்பது மட்டும் மிகவும் உறுதிப்படுத்தப்படுகிறது. என்றாலும் ஏதேனும் என் மகனின் நன்மைக்காய். ஆகவே தன் மனைவியான கைகேயியானவள் ராமனது வனவாசம் குறித்து வரங்களை கேட்டது யாவுமே உண்மைதான் என்பதனால் அவளது வரத்தினால் தனது மகன் ராமன் வனவாசம் செல்லும் இன்னலுக்கு ஆளாகாமல் இருப்பதற்காகவும் நன்றிங்கே நடவாதோ நல்லிறையால் என்றானே.
நல்லவற்றையே செய்கின்ற இறைவனால் ராமனின் நன்மைக்காக ஏதேனும் நடந்து அவனை காப்பாற்றி விடாதோ என்றும், நடக்கின்ற அச்செயல் நன்றாக நடந்து ராமனை காப்பாற்றும் நலத்தினை அச்செயல் செய்து விடாதோ என்றும் தன் மனத்தின் உள்ளே ஏங்கி போய் நின்றான். கைகேயியானவள் தனது எண்ணத்திலிருந்து மாறப்போவதே இல்லை. ஆகையால் கைகேயியானவள் தனது எண்ணத்திலிருந்து மாற வாய்ப்பில்லை என்பதனால் அவளால் தனது திட்டத்தினை மாற்றிக்கொள்ளாத அந்த நிலையில் தன்னாலும் எதுவுமே செய்ய இயலாத நிலையில் இறைவனின் செயலாவது ஏதேனும் நன்மைகளை செய்து நன்மைகள் ஏதும் நடந்து விடாதோ என்று தன் மகன் மேல் பாசம் கொண்ட தந்தையாய் ஏங்கி போனான். இதுவே முன்னூற்றி தொண்ணூத்தி மூன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் முன்னூற்றி தொண்ணூத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.